சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 32ஆம் சங்கீதம் 6வது வசனம். இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தியுள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. அமேன். பாருங்களேன், கர்த்தருடைய பார்வையில சகாயம் கிடைக்கிற காலம் அப்படிங்கிற ஒண்ண கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். அவரிடத்திலிருந்து சகாயம் கிடைக்கிறதுக்கு ஒரு காலத்தை கர்த்தர் நமக்குன்னு கொடுத்து வைத்திருக்கிறார். அதுதான் என்ன காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அவர்கிட்ட அந்த சகாயம் செய்கிற காலத்துல விண்ணப்பம் செய்யும் போது என்ன செய்வாரா, நம்மை பாதுகாக்கிற தேவனாக அவர் கடந்து வருகிறார். அமேன். அப்ப சகாயம் செய்கிற காலம் அப்படின்னா எதை குறிக்கிறது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம், எல்லாருமே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டாலும் நாம் மனம் திரும்ப வேண்டிய அநேக காரியங்கள் நம்மிடத்துல காணப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆமென். அப்ப அந்த மனம் திரும்ப வேண்டிய காரியங்கள்ல நாம் மனம் திரும்பணும், அந்த காரியங்களை விட்டு மனம் திரும்பி அந்த காரியங்கள்ல தேவனோடு நாம் ஒப்புரவாக வேண்டும் அப்படின்னு சொல்லி தேவன் என்ன செய்வார்னா, நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். அதுல நாம் தேவனோடு உறவாட உறவாட நாம் எதுல எதுல மனம் திரும்பணும் அப்படிங்கிறத கர்த்தர் நமக்கு காண்பித்து கொடுக்க ஆரம்பிப்பார். அவர் காண்பித்து கொடுக்கும்போது அவர் அந்த குறிப்பிட்ட அந்த காலகட்டத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார் இல்லையா மனம் திரும்புறதுக்கு, அந்த காலகட்டத்தை நாம் சரியாக பயன்படுத்தி, அந்த கிருபையின் காலத்தை சரியாக பயன்படுத்தி நாம் என்ன செய்ய வேண்டும், மனம் திரும்பி விட வேண்டும். அதுதான் கர்த்தரிடத்திலிருந்து சகாயம் கிடைக்கிற காலம். அப்படி நம்ம மனம் திரும்பிட்டோம்னா கர்த்தர் நம்ம என்ன செய்வார்னா, நம்முடைய பாவத்தின் தோஷத்தை மன்னிப்பார். ஆமென். பாருங்களேன், அதுக்கு முன்னாடி வசனம் பாருங்க. நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன். இப்படி சொல்லுகிற தாவீது யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆண்டவரோடு நெருங்கி உறவாடின தாவீது தான் தன்னுடைய அக்கிரமத்தை உணருகிறார், பாவத்தை உணருகிறார். உணர்ந்த அவர் என்ன செய்கிறாராம், தேவனிடத்துல அறிவிக்கிறார், மறைக்காமல் அறிவிக்கிறேன் என்று சொல்லுகிறார். மீறுதல்களை கர்த்தரிடத்துல அறிக்கையிட்டேன் என்று சொல்லுகிறார். சொல்லிட்டு பாருங்களேன், தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தியுள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப பாருங்க, நம்ம ஆண்டவர் மேல பக்தியா இருக்கிறோம், ஆனாலும் நாம் திருந்த வேண்டிய காரியங்கள், மனம் திரும்ப வேண்டிய காரியங்கள் அநேகம் இருக்கிறது. அதை கர்த்தர் காண்பித்து கொடுக்கும்போது அவர் நமக்கு குறித்திருக்கிற அந்த காலகட்டத்துக்குள்ள நாம் மனம் திரும்பி விட வேண்டும். அப்படி மனம் திரும்பினா பாருங்களேன், மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. அப்ப ஜலப்பிரவாகம் பின்னாடி ஏதோ ஒரு ஆபத்து வரலாமா இருக்கலாம். அதுல கர்த்தர் நம்மை காப்பாற்ற வேண்டுமானால் சகாயம் கிடைக்கிற காலத்திலேயே நம்ம என்ன செஞ்சிடணும்? மனம் திரும்ப வேண்டிய காரியங்கள்ல மனம் திரும்பிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் அது நம்மை அணுகாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுவார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் நமக்கு மறைவிடமாய் வந்து விடுவார். நம்மை மன்னிக்கிற கர்த்தர் மன்னித்து விட்டு நம்மளை விட்டுட்டு போக மாட்டாரு, நமக்கு மறைவிடமாய் வந்து விடுவார். பாருங்களேன், அடுத்த வசனம், நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். ஆமென். அப்ப சகாயம் கிடைக்கிற காலத்துல அவர் நமக்கு கொடுத்திருக்கிற கால அவகாசத்தை சரியாக பயன்படுத்தி நாம் நம்மை திருத்திக் கொள்ள, நாம் மனம் திரும்ப வேண்டிய காரியங்களை மனம் திரும்பி அவரோட ஒப்புரவாகும் போது கர்த்தர் நமக்கு மறைவிடமாய் வந்து விடுகிறார். நம்முடைய இக்கட்டுகளை நம்மளை காத்து இரட்சணிய பாடல்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும்படி செய்து நம்மை சந்தோஷப்படுத்துகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை எங்களுக்கு உணர்த்தி காமித்த உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி. அப்பா, நீர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தபடி எங்களுக்கு நீங்க கொடுத்திருக்கிற அந்த கிருபையின் காலத்துல ஆண்டவரே, சகாயம் கிடைக்கிற அந்த காலத்துல நாங்கள் உம்மோடு ஒப்புரவாக மனம் திரும்ப வேண்டிய காரியங்களை மனம் திரும்பி ஒப்புரவாகி உம்மிடத்திலிருந்து சகாயத்தை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு மறைவிடமாய் மாற அப்பா தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாய் நாங்கள் செபித்து உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். முற்றுமுடிய நீரே எங்களை பொறுப்படுத்த ஆளுகை செய்து ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.